Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இணைய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு ட்ராவல் விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், Summer Holidays விட்டாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம சொந்த ஊருக்கு தான் போகிறோம். அதுக்காக நம்ம வந்து கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம காரில் போக போகிறதில்ல, பஸ்ஸில் தான் போகிறோம். பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து பஸ்ஸில் வந்து சேலத்துக்கு போயிட்டு சேலத்துலேருந்து எங்கள் சொந்த ஊருக்கு காரில் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த லீவுக்கு அங்கே தான் போய் இருந்துட்டு வரலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இல்லை ஒரு லாங் ட்ராவல் தான் இது. ஒரு லாங் ட்ராவல் விலாக் தான் இது. நீங்களும் எங்கள் என் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு பாருங்கள். சண்டேனால பயங்கர கூட்டம். வளைஞ்சு இப்போ வந்து சேலம் போகிற ரூட்டுக்கு போயாச்சு. பாருங்கள், பஸ்ஸில் போகிறனால வீடியோ கொஞ்சம் ஆடும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாலம் வேலை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். பாலம்லாம் வேலை நடந்துகிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாலம் ஜாயின் பண்ணுறாங்க போல் இருக்குது. அதுதான் இருட்டாக இருக்குது இந்த இடம். கீழே பாருங்கள், காரில் நிறைய போயிட்டுருக்கு. மேலே ரெண்டு பாலம் ஜ ஜாயின் பண்ணுறாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. கோயம்புத்தூரில் டிராஃபிக் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால் வந்து இங்கே you turn மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நிறைய சிக்னல் எடுத்துட்டாங்க, அதுக்கு பதிலாக you turn method வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. பாருங்கள், நிறைய இடத்துல you turn இருக்குது. யூ டர்ன்னா என்ன நன்மைன்னு தெரியல. ஆனால் வந்து சிக்னலில் வந்து நிறைய கூட்டம் இருக்கும், டிராஃபிக் ஜாம் ஆயிரும். ஆனால் அந்த யூ டர்னில் டக்கு டக்குன்னு நம்ம வளைஞ்சு போயிடலாங்கிற மாதிரி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், நிறைய நூறு மீட்டருக்கு ஒரு தடவை வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல நூற்றி எண்பது இரநூத்தி எண்பதுன்ட்டு வச்சுருக்காங்க யூ டர்னு. பார்த்தாவே நல்லா தெரியும். பாருங்கள், இந்த இடத்துல you turn இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய you turn இருக்குது.
இப்போ வந்து நம்ம சேலம் வந்துட்டோம். பாருங்கள், சேலத்தில் காரில் போயிட்டுருக்கோம். எங்கள் சொந்த ஊருக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி ஐயா அவர்களுக்கு பக்கத்து ஊர் தான் எங்கள் ஊர். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா பசுமையாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். பாரு, இது மகுடஞ்சாவடி வந்துட்டோம். பார்க்கவே சூப்பராக இருக்கும். இது கிராமம்னு சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், பசுமையாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் பனைமரம் தான் நிறைய இருக்கும். இந்த சைடெலாம் பனைமரம். நம்ம சிட்டி சைடு பனைமரத்தையே பார்க்க முடியாது. இங்கெல்லாம் ஒரே பனைமரம் தான். பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். போகிற வழி ஃபுல்லாக பனைமரம் தான். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த சைடு வந்து புளிய மரம் பாருங்கள், ரெண்டு சைடும் அழகாக இருக்கும். இந்த இடத்துக்கு எப்போ வந்தாலும் நான் வந்து இந்த வீடியோ எடுப்பேன். இது ஒரு குகை மாதிரி இருக்கும். இதெல்லாம் பூந்து போனால் சூப்பராக இருக்கும். வாய்ஸ் கொடுக்கும்போது லூலு கத்திட்டான், சாரி. பாருங்கள், இந்த இடமெல்லாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். பாருங்கள், குகை மாதிரி இருக்குது. பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது கொங்கணாபுரம். இந்த ஏரியாவை தாண்டி தான் நம்ம போகணும். தாண்டி எங்கள் ஊருக்கு வந்தாச்சு பாருங்கள். இதுதான் எங்கள் தோட்டம். இந்த சம்மருக்காக இங்கே வந்திருக்கோம். எங்கள் கார் அங்கே நிற்கிது பாருங்கள். இங்கே வந்து கடலக்காய் தான் போட்டிருக்கோம். ஒரு அணப்பு ஃபுல்லாகவே க கடலக்காய் தான் போட்டிருக்கோம். பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், இந்த ஒரு அணப்பில் வந்து குச்சிக்கிழங்கு போட்டிருக்குறோம். பாருங்கள், ஃபுல்லாகவே குச்சிக்கிழங்கு தான். இந்த சைடெல்லாம் தென்னை மரம். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து எள்ளு எள்ளு செடி வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே எள்ளு செடி தான். ஒரு அணப்பு ஃபுல்லாகவே. இது இன்னும் காய்க்க தொடங்கலை, இப்போ தான் வந்து பூ விட்டுருக்கு. பாருங்கள், உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒயிட் கலரில் பூ இருக்கும். பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், ஒயிட் கலரில் பூ இருக்குது. இப்போ தான் பூ விட்டுருக்கு. இது பூ விட்டு காய் காய்ச்சி எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆகும். இதுலேருந்து தான் நம்ம வந்து நல்லெண்ணெய் தயாரிக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். மழை வந்துருச்சு, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். பாருங்க, வீட்டுக்கு வந்தாச்சு. மழை செம்மையாக பிடிச்சிக்கிச்சு பாருங்கள். செம்ம மழை போங்க, பயங்கரமாக பெய்யுது. பாருங்கள், இங்கே ஒரு கோயில் இருக்குது பாருங்கள். எங்கள் ஊர் கோயில் தான் இது.
வாங்க, நான் வீட்டுக்குள்ளே போய் கிச்சனை காமிக்கிறேன். கிச்சனில் ரொம்ப பொருட்கள் இல்லை, முக்கால்வாசி பொருள்லாம் அங்கே தான் இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் தான் வச்சுருக்கோம், ஒரு அத்தியாவசிய தேவைக்காக வச்சுருக்கோம். இங்கே வந்து தங்கும்போது சமைச்சிக்கிறதுக்காக கொஞ்சம் திங்ஸ் வச்சுருப்போம். வந்தால் போனால் சமைச்சிக்கிறதுக்காக இங்கே கொஞ்சம் திங்ஸ் இருக்கும். பாருங்கள், இங்கே கொஞ்சம் திங்ஸ் விளக்கி வச்சுருக்கேன். பாத்திரம்லாம் இங்கே இங்கே வச்சுருக்கேன். மீதியெல்லாம் அங்கே இருக்குது. இன்றைக்கி வந்து என்ன சமையல்னால் சிம்பிளான சமையல் தான். பாருங்கள், சாதம், சுட சுட சாதம், வடித்த சாதம் தான் செஞ்சுருக்கேன். இது வந்து பீர்க்கங்காய் கிரேவி, இது சப்பாத்திக்கும் தொட்டுக்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கேன். சுடு சாதத்துக்கும் தொ தொட்டுக்கலாம். நம்ம வந்து சப்பாத்திக்குமே இது சைடிஷாக வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். சுடு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது முருங்கைக்கீரை பொரியல் பண்ணியிருக்கேன். மரத்தில் பறு பறிச்சது தான் இது. சூப்பராக இருந்தது, கசக்கவே இல்லை, கொஞ்சம் கூட கச்சாப்பில் இல்லை. கொஞ்சமாக ரசம் இருக்குது. முள்ளங்கி சாம்பார் நேற்று வச்சது மீதி இருக்குது, அதையும் யூஸ் பண்ணிக்கிறோம். இது வந்து இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் தான், டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க வெளியே போய் பார்க்கலாம். மழை விட்டுருச்சானு. மழை இன்னும் கொஞ்சம் வந்துட்டு தான் இருக்குது, நிற்கவே இல்லை. ரொம்ப நேரமாக மழை பெஞ்சிட்ருக்கு.
I remember when we were staring at a photo. Don't forget the way you look me in the eyes. And I keep you in my heart. In my heart is where you are. I still think of you. I want you coming back. I remember when we were staring at a photo. Don't forget the way you look me in the eyes. And I keep you in my heart. In my heart is where you are. I still think of you. I want you coming back. Call me when you want, baby, I can take it on my heart. Oh, yeah, yeah. Give me your love, yeah, yeah. Call me when you want, baby, I can take it on my heart. Oh, yeah, yeah. Give me your love, yeah, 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 yeah.
பாருங்கள், இங்கே வந்து எங்கள் ஊர் சுட்டி குழந்தைங்க பாருங்கள், பெண்கள் சின்ன சின்ன பொண்ணு பொண்ணுங்களாம் பாருங்கள் கம்பு சண்டை கற்றுக்குறாங்க.
Staring at a photo.
எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
Don't forget the way you look me in the eyes.
இவங்க தான் வருங்கால சிங்கப்பெண்கள். பாருங்கள், silambam கற்றுக்கிட்டு இருக்காங்க.
And I keep you in my heart. In my heart is where you are.
கம்பு சண் இது கம்பு சண்டை பயில்றதுன்னு நினைக்கிறேன்.
I still think of you. I want you coming.
இது வந்து வெள்ளையாக தெரியுது பாருங்கள். இது வந்து குத்தாரின்னு சொல்லுவாங்க. ஆடு மாடுக்கெல்லாம் வேண்டிய தீவனம்லாம் இதில் தான் வந்து சேமித்து வைப்பாங்க மழை காலத்துலலாம். அதனால தான் இது இப்படி வச்சுருக்குது. இது பேர் குத்தாரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வானம் பாருங்கள், கற்கள் கட்டிட்டு வருது. செம மழை வரப்போகுது. அதனால் இந்த வீடியோவோட இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங். பாருங்கள் எவ்வளோ கற்கள் கட்டிட்டு வருது. பாய் பாய்.